சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு இன்று நான் சவால் விடுகிறேன். உனக்கு இதை நான் நடத்தி காட்டுகிறேன். நாளை உன் உயிரான உறவை உன் கண்களுக்கு நேராக காட்டி நீ உன் மனதில் என்ன நினைக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதை நான் நடத்தி காட்டுகிறேன். இதை நான் சவாலாக ஏற்றுக்கொள்கிறேன். நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தோடு என் வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? கட்டாயம் நாளை இதை நான் நடத்தி கொடுப்பேன். என் வாக்கை முழுமையாக கேள். நாளை நடப்பதை பார்த்துவிட்டு பிறகு எனக்கு நன்றி சொல்வாயாக. இதையெல்லாம் எனக்கு எங்கு கிடைக்கப் போகிறது? இதையெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா? இவையெல்லாம் என் கனவில் மட்டும்தான் நான் ரசித்து கொள்ள வேண்டும். கனவில் மட்டும்தான் நான் அனுபவித்துக் கொள்ள வேண்டும். என் தலையெழுத்து அப்படி, என் வாழ்க்கை அப்படித்தான். இதையெல்லாம் யாராலும் மாற்ற முடியாது என்று இத்தனை நாள் சலித்து கொண்டே இருந்தாய் அல்லவா? இப்பொழுது நான் சொல்கிறேன், சவால் விட்டு சொல்கிறேன். எதை கனவில் தான் அனுபவிக்க முடியும் என்று நினைத்தாயோ, கனவில்தான் இது நடக்கும் என்று எதை சொன்னாயோ அதை நாளை உனக்கு நிஜத்தில் நடத்தி காட்டுவேன். உனக்கு நம்பிக்கை இல்லையா? வெகு காலமாக என் மீது நம்பிக்கை இல்லாமல் காத்திருக்கின்றாய். சாயப்பா சொல்வது நடப்பதில்லை என்று என் மீது குற்றம் சாத்தி கொண்டு தான் இருக்கின்றாய். நீ என் குழந்தை, நீ என் குழந்தை. நீ எதை சொன்னாலும் பரவாயில்லை. உனக்காக நான் பொறுத்து கொள்வேன். உனக்காக நாளை நான் இதை நடத்தி கொடுப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? இந்த வார்த்தையாவது நம்பிக்கையோடு கேள். உன் நம்பிக்கை இல்லாமல் நீ கேட்கும் ஒவ்வொரு வார்த்தை தான் நடப்பதில்லை. என் சாயப்பா முடிப்பார் என்று நம்பிக்கையோடு நீ எதை நம்புகின்றாயோ அது கண்டிப்பாக உனக்கு நடந்தே தீரும். இந்த வார்த்தையை நம்பிக்கையாக கேள். உனக்கு சவால் விட்டு சொல்லும் இந்த வார்த்தையை நம்பிக்கையோடு கேள். நாளை கட்டாயம் இதை உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன். உனக்காகத்தான் நான் இன்னும் உன் அருகில் இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை தனியாக நிற்க வைத்து வேடிக்கை பார்ப்பேனா? இதை செய்தால் நீ சந்தோஷம் அடைவாயா? இதை கொடுத்தால் நீ சிரிப்பாயா என்று ஒவ்வொரு நிமிடமும் உன்னை பற்றிய எண்ணம்தான் எனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னை நம்பும் குழந்தையை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நாளை இதையெல்லாம் நடத்தி கொடுப்பேன். நீ விரும்பியதை நாளை நான் செய்து முடிப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.